வல்லவரே உம்மை ஆராதிப்பேன். சத்தம் உயர்த்தி, நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். கைகூப்பி தலைவணங்கி நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. மீண்டுமா எல்லோரும் இரு கைகளை மேலே உயர்த்தி, காண்பவரே உம்மை ஆராதிப்பேன், என்னை காப்பவரே உம்மை ஆராதிப்பேன். கைகூப்பி தலைவணங்கி நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. மீண்டுமா எல்லோரும் இரு கைகளை மேலே உயர்த்தி, பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன். கைகூப்பி தலை வணங்கி நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
அனைவரும் எழுந்து நின்று இந்த நல்ல தெய்வத்தை நாம் இப்பொழுது பாடி ஆராதிக்க இருக்கிறோம். இது ஆண்டவருடைய மாளிகை. ஆலயம் என்பது அந்த ராஜா வாழுகிற மாளிகை. அதனால தான் ஆலயத்திற்குள்ளே வந்தவுடனே இங்கு வீற்றிருக்கிற நற்கருணையின் நாதரை, இந்த ராஜாவை நீங்கள் வணங்க வேண்டும் என்று நாம் அறிவுறுத்துகிறோம், பிள்ளைகளுக்கு கற்பிக்கிறோம். ஆகவே இந்த கோயிலில் பேசக்கூடாதுன்னு சொல்கிறது, இந்த ஆலயத்தில் அங்கங்கே படுத்து கிடக்கக்கூடாது, ஒரு ஒழுங்கற்ற முறையில் இருக்கக்கூடாது. ஏன்னா இவர் விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் நிறைத்திருக்கிற அந்த அரசர், விண்ணகத்தை சிம்மாசனமாக பூமியை பாதபடியாக கொண்டிருக்கிற, மனித உள்ளத்தினாலே சிந்தித்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உயர்ந்திருக்கிற ஆண்டவர். இதோ இந்த தெய்வத்தை தான் நம்ம புகழ போகிறோம். நான் முன்னாடி சொன்னது போல உங்களுடைய அளவீடு எவ்வளவு இருக்கிறது, எவ்வளவு நான் உணர்ந்து பாடுவேனோ அவ்வளவுக்கு அதிகமாக அவரும் அவருடைய ஆசீர்வாதத்தை, ஆவிக்குரிய அருளை, ஞானத்தை அருளுகிறார். இந்த நம்பிக்கையோடு பாடி துதிப்போம். கரங்களை தட்டி எல்லோரும்.
ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே.
எல்லாரும் எல்லாரும் சொல்வோம்.
இயேசு ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே.
நாவை திறந்து எல்லோரும் ஆமே.
துதித்து மகிழ்ந்திருப்பே, எல்லா துயரம் மறந்திருப்பே. உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பே, எல்லா துயரம் மறந்திருப்பே. கைகளை மேலே உயர்த்தி ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
இயேசுவே, இயேசுவே.
கைகளை தட்டி.
அவர் எங்கும் நிறைந்திருக்கிற பரிசுத்த தேவன். அவர் எல்லா இடத்திலும் நிறைந்து நீக்கமற நிறைந்திருக்கிறவர். உங்களுடைய இதயத்திலே நற்கருணை நாதராய் இறங்கி வந்திருக்கிறவர். இதோ நீங்கள் எடுத்து சொல்ல போகிற பொக்கிஷம் உன் வீட்டுக்குள்ள இருக்கிற தீமையை உடைத்து ஆவிக்குரிய வல்லமையினாலே உன் வீட்டை நிரப்ப போகிறவர். உன் வீட்டில் இருக்கிற காயங்கள் கசப்புகளை மாற்ற வல்லவர். இதோ அவரை துதித்து பாடுவோம்.
என் பெலனே என் கோட்டையே ஆராதனை உமக்கே. என் பெலனே என் கோட்டையே ஆராதனை உமக்கே. மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே. மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே. கைகளை மேலே உயர்த்தி ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். கைகளை அசைத்து ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்குத்தான். கைகளை தட்டி. ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே. இயேசு ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே. துதித்து மகிழ்ந்திருப்பே, எல்லா துயரம் மறந்திருப்பே. உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பே, எல்லா துயரம் மறந்திருப்பே. கைகளை மேலே உயர்த்தி ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்குத்தான். ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்குத்தான். ஹalleluya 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 ஹalleluya
ஹalleluya, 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 ஹalleluya. கண்களை மூடி எல்லாரும் ஆண்டவரை துதிப்போமா? ஹalleluya, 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 ஹalleluya. நாவை திறந்து ஆண்டவர் உன்னை அபிஷேகிக்கிற நேரம் இது. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவின் வல்லமையின் ஆவியானவர் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உங்களை நிறைத்து மகிமைப்படுத்துகிற நேரம் இது. ஹalleluya, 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 ஹalleluya. உங்கள் குடும்பத்தின் மீது ஆண்டவர் ஆட்சி செலுத்துகிற நேரம் இது. ஹalleluya, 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 ஹalleluya. உன் நோய்களை ஆண்டவர் புரட்டி போடுகிற நேரம் இது. ஹalleluya, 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 ஹalleluya. புரிந்து கொள்ள முடியாத விடயங்களை எல்லாம் ஆண்டவர் ஞானத்தின் ஆவியின் வல்லமையினாலே உங்களை புரிந்து கொள்கிற ஆற்றலோடு வழிநடத்துகிற நேரம் இது. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். இதோ இந்த பிள்ளைகள் கண்ணீரோடு விதைக்க வந்திருக்கிறார்கள் தகப்பனே. கண்ணீரோடு விதைக்கிறவன் பெருமகிழ்வோடு அறுவடை செய்வான் என்றீரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் நிறைவாய் ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ வந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உடல், உள்ளம், ஆன்மா, அவருடைய குடும்பம், அவருடைய பிரச்சனை அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே இதோ இந்த ஜெப வேளையில் அவர்களை நீர் நிரப்புவதற்காக, அவர்களுக்கு விடுதலையை வாக்குறுதியாய் கொடுப்பதற்காக நன்றி செலுத்தி தெய்வீக கிருபைக்கு முன்பாகவே பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் வழிநடத்தும், கரம் எடுத்துக் கொள்ளும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென்,
அப்படியே அமர்ந்து கொள்வோம்.
ஆண்டவருக்குள் பிரியமான பிள்ளைகளே, இதோ நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை மறந்துடக்கூடாது. இப்போ நீங்கள் யார் சார்பாக நிற்கிறீங்கன்றதை நீங்கள் உறுதி செய்யணும். பல நேரத்தில் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், நம்ம வீட்டில் சாமி படம் வச்சுருக்கோம், நம்மெல்லாம் கழுத்தில் ஜெபமாலை மாட்டியிருக்கோம், அதனால் நம்மெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படி சொல்லிக்கிட்டே பிசாசு நம்மளை என்ன செய்வான்? கடவுளுக்கு எதிரான சாட்சியாக நிப்பாட்டி வச்சுருப்பான். அதனால தான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு, நீ என்னோட இருக்கணும்னா என்ன செய்யணும்? நீ சும்மா உட்காந்துக்கிட்டு எனக்குரியவன் அப்படின்னு நீ சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஆண்டவர் இயேசு அழகாக நமக்கு காட்டினாரு. மார்க் நற்செய்தியில் நம்ம பார்க்குறோம், 3வது அதிகாரத்தில் 31வது இறைவசனத்திலிருந்து இயேசுவின் தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு இருக்கிறாங்க. இயேசுவுக்கு ஆள் அனுப்பி வெளியில் வர சொல்ல அம்மா வந்திருக்கிறாங்கன்னு கூப்பிடும்போது இயேசு என்ன பண்ணுறாரு? உடனே பாசத்தில் பொங்கி என் அம்மா அப்படின்னு சொல்லி ஓடி வரலை. அவர் அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வைக்கிறாரு. அந்த தாயை அந்த இடத்துல பயன்படுத்திக்கிறாரு தன்னுடைய நற்செய்தி பணிக்காக. பாருங்க, அவர் அழகா சொல்றாரு, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்கிறார். தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து. பாருங்க, வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்கள பார்த்து இல்லை, டிவி பார்த்துக்கிட்டு இருந்தவங்க இவங்களெல்லாம் பார்த்து சொல்லலை, தம்மை சுற்றி அமர்ந்திருந்தவர்களை பார்த்து. அப்போ இயேசுவினுடைய பாதத்துல யார் வந்து உட்கார்றாங்களோ அவங்களோட தான் இயேசு பேசுறாரு. ஆண்டவர் அவர்களை தான் கண்ணோக்கி பார்க்கிறாரு. பெத்தானியா பெத்தானியான்னு நம்ம பைபிளில் வாசிக்கிறோம். பெத்தானியாவில் நிறைய பேர் இருந்தாங்க. அவர் எப்பொழுதெல்லாம் பெத்தானியாவை கடந்து போறாரோ அப்பொழுதெல்லாம் லாசர், மரியா, மார்த்தா வீட்டில் தங்குவார். ஏன்னா அவங்க தான் அவரை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, ஆசையோடு கூப்பிட்டாங்க. மற்றவங்கெல்லாம் எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்டாங்க, சுகமாக்குங்க, இதை எடுத்துருங்க அப்படி கேட்டிருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு குடும்பம் தான் எங்கள் வீட்டில் வந்து தங்கிட்டு போங்க, டயர்டாக இருக்கிறீங்க. பாருங்க, இயேசுவுக்காக கொடுக்குற பிள்ளைகளாக இருந்தாங்க. அப்போ இந்த தாய் மரியாளுடைய இந்த உதாரணத்தை நம்ம பார்க்கிற போது இயேசு என்ன சொல்றாரு பாருங்க, சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை நோக்கி. இப்போ நீங்க தான் அது, நீங்க தான் ஆண்டவருடைய பக்கத்தில் அமர்ந்திருக்கிறீங்க. சொல்றாரு, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. பார்த்தீங்களா, கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவர். இதுல முதல் முதல்ல கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றியது யாரு? இயேசுவோட இணைந்து மரியாள். Praise the Lord. அதனால மாதாவை பார்த்து யாரு என் தாயின்னு கேட்டுட்டாருன்னு தூக்கி இதை ஓரங்கட்ட முடியாது. கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றிய அந்த தாயை போல நாமளும் என்ன செய்யணும்? கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றணும். அதுக்கு தான் நமக்கு ஞானம் வேணும். அந்த ஞானம் வேணும்னா கட்டளைகளை நம்ம என்ன செய்யணும்? கடைபிடிக்கணும்.
திருவுளத்தை நிறைவேற்றுறதுனா என்னன்னு புரியாம நம்ம நிற்கக்கூடாது. அந்த திருவுளத்தை நிறைவேற்றுறது அப்படின்னா கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக அவருடைய கட்டளைகளை நம்ம கடைபிடிக்கணும். 1 யோவான் 5:3 சொல்லுது, நம்ம ஏன் கட்டளையை கடைபிடிக்கணும்? ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில் தான் கடவுள் அன்பு அடங்கியுள்ளது. அவர் கட்டளைகள் நமக்கு சுமையாய் இருப்பதில்லை. பார்த்தீங்களா? இப்ப நான் கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் கட்டளைகளை கடைபிடிப்பது. அப்ப 10 கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. 10 கட்டளையும் 2 கட்டளையில் அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலே கடவுளை அன்பு செய்வது. கடவுளை அன்பு செய்கிற பிள்ளைங்க என்ன செய்வாங்க? அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வழிமுறைகளை நடப்பாங்க. சும்மா அன்பு செய்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமையில் கடவுளை தேடி செல்வது, அவர் பாதத்தில் அமர்வது. நம்ம பசாட்டி எங்கேயோ நின்றுக்கிட்டு இல்லை, புதன்கிழமை நான் கோயிலுக்கு போயிடுறேன் சாமி, இல்லை, இது எக்ஸ்ட்ரா கடவுளுக்கு நீங்கள் கொடுக்கறது. அது பேசிக், அது அடிப்படை. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கொடுக்கறது கண்டிப்பாக கட்டாயமாக கொடுக்கணும், அது கட்டளை. புதன்கிழமை நீங்கள் இப்போ பூசைக்கு வரலைங்களா, அது கட்டளையா இல்லை, அது நீங்கள் வந்தால் வரலாம், வராட்டினா போகலாம். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வரலன்னா கடவுள் கணக்கு கொடுக்கணும். ஏன்னா அது உன் குருத்துவத்தை நீ கொண்டாடுகிற நாள், பூச வைக்கிற நாள். நீங்கள் பூச வைக்கத்தான் வரீங்க. யாரெல்லாம் கடவுளோட இந்த பலிபீடத்தில் இணைந்து பூச வைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஆண்டவரோட விண்ணகத்தில் பூச வைக்க நிற்பீங்க. உங்கள் வீட்டுக்கார் வரல, உங்கள் மனைவி வரல, அல்ல உங்கள் பிள்ளைங்க வரல, இந்த பூசைக்கெல்லாம் வரமாட்டேங்கிறாங்கன்னா அவங்க விண்ணகத்தில் பூச வைக்க நிற்க முடியாது. அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் உங்களையும் காப்பாற்றிக்கிட்டு உங்களுடைய உறவுகளையும் காப்பாற்றுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அன்னை மரியாள் இன்னைக்கு பரிந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. என் வேலை முடிஞ்சிருச்சு, நான் போயிட்டேன், இனிமேல் ஆளை விடுங்கப்பா, சும்மா என்னைய கூப்பிடாதீங்க அப்படின்னு மாதாம்மா சொல்கிறதே இல்லை. எங்கெல்லாம் பிள்ளைகள் கூவி அழைக்கிறார்களோ அங்கெல்லாம் வந்து அவர்கள் என்ன செய்கிறாங்க, இன்னைக்கும் நமக்காக பணி செய்து கொண்டே இருக்கிறாங்க, பரிந்து பேசுகிறாங்க. இன்னைக்கு அவங்க ஜெபித்து கொண்டு இருக்கிற தாயா இருக்கிறாங்க. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே வந்திருக்கிற நீங்கள் அந்த ஞானத்தை கேளுங்க. எதை எப்போ செய்யணும், யாருக்கு எப்படி ஜெபிக்கணும். குடும்பத்தில் ஒரு குழப்பம் இருக்கிற பொழுது ஓடி போய் நம்ம மந்திரவாதியையும் மந்திர காரியத்தையும் நாடுவதல்ல, பிசாசின் கையை பிடிப்பதல்ல. இன்னைக்கு வீடுக்கு நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், அவங்க எல்லாம் பிசாசினுடைய கூலிகளாக இருக்கிறாங்க. அது உங்களுடைய அடையாளத்தில் தெரியும், நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிற அடையாளத்தில் தெரியும். அதனால தான் சொல்லுகிறோம், நீங்கள் பிசாசுக்கு உங்கள் பிள்ளைகளை எழுதி வைக்காதீங்க. பிள்ளைகளை கொண்டு போய் பிசாசுக்கு மந்திரிக்கிறது, என் பிள்ளைய விட்டுடு, நான் என் பிள்ளைய உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிடுறேன். அப்படிப்பட்டவங்க தான் இந்த தீமைக்கு நோக்கி ஓடுவாங்க. இப்படி போகாதீங்க. அடுத்தவங்க சொல்லுவாங்க, மனிதனுடைய வார்த்தையை கேட்கிறவங்க எல்லாம் சபிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை மனிதர்களுடைய கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களே சகோதரரும் சகோதரி, மனிதர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுபவர்கள் அல்ல. ஆண்டவர் அதுதான் நமக்கு அடிக்கடி காட்டிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் தான் நாம் அவரை அறிந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களுடைய வார்த்தை அல்ல, மனிதர்களுடைய கட்டளை அல்ல. கடவுள் என்ன கட்டளை கொடுத்தார் அதுல நில்லு. துன்பம் வரும், துயரம் வரும், ஆமா எல்லாம் வரும். ஆனால் நீ சரிந்து கீழே விழ மாட்டாய். ஆண்டவர் உன்னை கீழே தள்ளி விட்டுட்டு வேடிக்கை பார்க்க மாட்டார். துன்பம் இருக்கு, துயரம் இருக்கு, ஆண்டவர் உன்னை தூக்கி நிப்பாட்டுவார். நீ எந்த இடத்துல வெக்கப்பட்டியோ அதே இடத்துல ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். அதனாலதான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவர் கொடுத்திருக்கிற மிகச் சிறப்பான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கிற நீங்க ஞானத்திற்காக நம்ம ஜெபிக்கிறோம். அந்த அபிஷேகம்னு சொல்ற வார்த்தை, அபிஷேகம் உங்க தலைமேல் வைக்கப்பட இருக்கிறது. அந்த அபிஷேகத்தின் ஆவியானவர் உங்களை நிரப்புகிற போது அவர் உங்ககிட்ட வந்து சும்மா உள்ள உட்கார்ந்துருக்க மாட்டாரு. உண்மை எது சொல்லி கொடுப்பாரு, அதை நீங்க கேட்கணும். ஒரு காரியத்தை வீட்டில் போய் சண்டை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு வீட்டில் குழப்பம் வந்துருச்சா நீங்க அந்த குழப்பத்தெல்லாம் சந்திச்சுட்டு போய் அமைதியா ஆண்டவருக்கு முன்னாடி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அமர்ந்து அப்படியே அமர்ந்துருங்க. அந்த குழப்பமெல்லாம் அடங்கி ஆவியானவர் உங்களோட பேசுவார். நிறைய பேர் என்ன செய்யறாங்க, வீட்டில் குழப்பத்தின் மேல குழப்பத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, பேசுறாங்க, ஓவரா பேசுறது அதெல்லாம் ஜெயிக்காது. பதிலுக்கு பதில் பேசுறது ஜெயிக்காது. வாதிடுதல் ஜெயிக்காது. நீ ஆண்டவருடைய பாதத்தில் அமைதியா உட்கார். ஆண்டவரே, இந்த குழப்பம் எங்க வீட்டில், வீட்டுக்காரர் இது சொல்றாரு, நான் இப்படி நினைக்கிறேன், பிள்ளைங்க இப்படி நினைக்குது, என்ன செய்யறது? ஆண்டவர் அந்த நேரத்துல ஆவிக்குரிய அபிஷேக வல்லமையை உங்களுக்கு கொடுத்து ஞானத்தின் வல்லமையை உங்களை கொடுத்து வழி நடத்துவார். எது சரி என்பதை உங்களுக்கு உணர்த்துவார். எந்திரிச்சு நிப்பமா? எல்லாரும் எழுந்து நின்று, அபிஷேகம் என் தலைமையிலே விழட்டும் ஆண்டவரே, இந்த இடத்திற்கு வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளின் மீதும் அபிஷேகத்தின் ஆவி பொழியப்படட்டும். ஆவிக்குரிய வல்லமையிலே நாங்கள் உண்மையை உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். மன்றாடுவோம். எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடி துதிப்போம்.
அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. முழங்கிடுவே சுவிசேஷம் சிறுமைப்பட்ட அனைவருக்கும். முழங்கிடுவே சுவிசேஷம் சிறுமைப்பட்ட அனைவருக்கும். அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே.
அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் தலைமேலே, ஆவியானவர் எனக்குள்ளே.
ஆமென். அபிஷேகத்தின் ஆவியானவர் இதோ அன்று பிள்ளைகளை நிரப்பினவர் என்று உங்களை நிரப்புகிற அதே ஆவியானவர், அன்னை மரியாளை வழிநடத்தின ஞானத்தின் ஆவியானவர், சூசையப்பரை வழிநடத்தின ஞானத்தின் ஆவியானவர், திருத்தூதர்களை வழிநடத்தின ஆவியானவர் உங்களை வழிநடத்துகிறார். துணிந்து பாடி ஜெபிப்போம்.
இதயங்கள் நொறுக்கப்பட்டோர் ஏராளம் ஏராளம். இதயங்கள் நொறுக்கப்பட்டோர் ஏராளம் ஏராளம். காயம் கட்டுவேன் தேசமெங்கும் இயேசுவின் நாமத்தினால். காயம் கட்டுவேன் தேசமெங்கும் இயேசுவின் நாமத்தினால். அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் தலை மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் தலை மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அபிஷேகத்தின் ஆவியானவர் உன் மீது ஊற்றப்படுகிற ஆசீர்வாத நேரம் இது.
ஆமென்.
ஞானத்தின் ஆவியானவரை என்னை நிரப்பும் என்று கூப்பிடு.
ஆமென்.
ஆண்டவரிடத்திலே கேளுங்க. கண்களை மூடி, ஞானத்தின் ஆவியானவர் என்னை நிரப்புவீராக, என் ஆத்துமாவின் உட்பணங்களை நிரப்புவீராக, இரக்கத்தின் ஆவியே என்னை நிரப்புவீராக, வல்லமையின் ஆவியே என்னை நிரப்புவீராக, விடுதலையின் ஆவியானவரை என்னை நிரப்புவீராக, தீமையின் கட்டுகளில் இருந்து எங்களை விடுவிக்கிற ஆவியானவரே பிள்ளைகளை விடுவித்து ஆசீர்வதிப்பீராக. பிசாசின் கட்டுகள் உடைவதாக, தீமையின் கட்டுகள் உடைவதாக, குழப்பத்தின் ஆவி விடுதலை அடைவதாக, தடையின் ஆவி விலக்கப்படுவதாக, பரிசுத்த கிருபை பிள்ளைகளை நிரப்புவதாக.
ஹalleluya, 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 ஹalleluya.
Hallelujah, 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 hallelujah.
வல்லமை, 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 வல்லமை. இயேசுவின் வல்லமை உன்னை தொடுகிறது.
Amen.
உன் குடும்பத்தை ஆண்டவர் விடுவிக்கிறார்.
Amen.
உன் கட்டுகள் விடுவிக்கப்படுகிறது.
Amen.
மனக்கலக்கங்கள் மாற்றப்படுகிறது.
Amen.
மன்னிக்கிற தேவன் உன்னை மன்னிக்கிறார்.
Amen.
ஹalleluya, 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 ஹalleluya.
Hallelujah, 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 hallelujah.
நன்றி, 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 நன்றி. பரிசுத்த வல்லமையும் பரிசுத்த இரக்கமும் கொண்ட எங்கள் பரமபிதாவே, பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
Amen.
இதோ எங்களுக்காக பரத்திலிருந்து வல்லமைகளை கொடுக்கிறவரே, எங்களுக்காக பிதாவாக இருந்து எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, எங்களுக்காக மகனை அனுப்பினவரே, எங்களுக்காக தாய் மரியை கொடுத்தவரே, எங்களுக்கு வழியை உண்டாக்கினவரே அப்பா, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று எங்களுக்கு சொன்னவரே அப்பா, கண்ணீரோடு வந்த பிள்ளைகளை நீர் நிறைவாக்கினீர்.
Hallelujah. Hallelujah, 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 hallelujah. Amen. Amen.
காயத்தோடு வந்த பிள்ளைகளை நீர் நிறைவாக்கினீர். கடும் துயரத்தோடு வந்த பிள்ளைகளை நீர் நிறைவாக்கினீரப்பா. கடும் நோயோடு வந்த பிள்ளைகளை நீர் நிறைவாக்கினீர் ஆண்டவரே. பரிசுத்த வல்லமை உன்னை தொட்டிருக்கிறது பிள்ளையே, பரிசுத்த இரக்கம் உன்னை தொட்டிருக்கிறது மகனே. இதோ ஆண்டவர் உனக்கு விடுதலையை வாக்குறுதியாய் கொடுத்திருக்கிறார்.
Amen.
இதோ என் பிள்ளைகள் அழிந்து போக வேண்டும் என்று அல்ல, என் பிள்ளைகள் வாழ்வு பெற வேண்டும் என்றே நான் வந்தேன். நான் தீர்ப்பிட அல்ல, வாழ்வை கொடுக்க வந்த தேவன் இதோ அந்த தேவன் உனக்கு புதிய வாழ்வு அளித்திருக்கிறார். நீங்க வீட்டில் போய் நேரம் ஒதுக்கி தனிமையிலே அமர்ந்து ஆண்டவரை துதித்து நீங்கள் ஆண்டவரோடு இருந்து பாருங்க. உங்கள் குழப்பத்திற்கான விடுதலை, உன் வீட்டில நீ சந்தித்து கொண்டிருக்கிற அந்த காயத்திற்கான விடுதலை ஆண்டவர் ஆவியானவர் உன்னோடு பேச போகிறார்.
Amen. Amen.
உனக்கு முடிவு இல்லை, ஆண்டவர் உனக்கு புதிய துவக்கத்தை வைத்திருக்கிறார்.
Amen.
ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று ஆண்டவர் சொல்றார், இதோ எல்லாவற்றையும் நான் புதியனவாக்குவேன். ஆண்டவர் இன்று நீ கொண்டு வந்த பழைய கசப்பான காரியத்தை மாற்றி போட்டு ஆண்டவர் உன் வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்திருக்கிறார்.
Amen.
நன்றியோடு முழந்தாள் படியிட்டு ஆண்டவரை மாட்சிப்படுத்துவோம்.
மாண்பு எரிவருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் தூய மறை பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ நீர் அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லோரும் இரு கைகளை மேலே உயர்த்தி அசைத்து, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.